அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னா கனகதாரா மகாலட்சுமி பூஜா. அதாவது இது ரொம்ப விசேஷமான ஒரு பூஜை. அதாவது பண பிரச்சனையிலிருந்து மீண்டு செல்வ செழிப்பை தரக்கூடிய பூஜை. ஓகே, இந்த பூஜையை வந்து சொல்லி தந்த குருநாதர் தேசிய மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம். அதாவது தான் மட்டும் பயன்படக்கூடாது, எல்லாரும் இந்த பூஜை செய்து வளம் வரணும்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோவை போடுறேன். ஓகேங்களா? சரி, இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற பூஜையை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது பொதுவாக இப்போ நம்ம உலகத்திலே வாழ்கிறதுக்கு எது அடிப்படை தேவை? உண்ணும் உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இந்த மூணு தானே தேவை. இந்த மூணு தேவையில இதுக்கு எது தேவை? பணம் முக்கியமாக தேவை. இதை வாங்கணும் இல்லையா? வாங்குறதுக்கு பணம். பணம் யார்கிட்ட இருக்கு? பணத்துக்கு அதிபதி யாரு? மகாலட்சுமி தாயார். இப்போ நம்ம பக்கத்தில் போய் கடன் வாங்கினா அது கடன் ஆயிரும், பணத்தை வாங்கினா இல்லையா? அப்போ நம்ம மகாலட்சுமி தாயார்ட்டே கேட்டுருவோம். அப்போ அவளே தந்துட்டா நமக்கு கடன் இல்லை, எல்லாம் நம்ம தேவைப்பட்டதெல்லாம் வாங்கிடலாம், அப்படி தானேங்க? அப்போ சரி, அப்போ அவங்கள்ட்ட எப்படி கேட்கணும்? யார் ஒருவர் கனகதாரா சோஸ்திரத்தை மனம் உருகி பாடுறாங்களோ அவங்களுக்கு தாயார் செல்வ செழிப்பை அள்ளி கொடுப்பாங்க. அவங்களோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ அது எப்படி பாடணும், எப்படி நம்ம அவங்கள்ட்ட கேட்கணுங்கிறத நான் உங்களுக்கு இந்த வழிபாட்டு மூலமாக சொல்லித்தரேன். சரியா? சரி, இப்போ நம்ம என்ன செய்யணும்னா கனகதாரா சோஸ்திரம் வந்து புக்கு கடையிலே கிடைக்கும். ஓகேங்களா? சமஸ்கிருதத்துலேயே இருக்குது, தமிழ்லேயே இருக்குது. நமக்கு எது படிக்கணுமோ அதை படிச்சுக்கலாம். அப்போ வந்து இப்போ இந்த பாட பாடியது யாரு? ஆதிசங்கரர். அதாவது ஒரு வயதான மூதாட்டியார் அந்த ஒரு நெல்லிக்கனியை வந்து தானமாக ஆதிசங்கரர் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே அவர் வந்து இந்த கனகதாரா சோஸ்திரத்தை பாடி அந்த மூதாட்டியாரை செல்வ செழிப்பாக வாழ வச்சாராம். அப்போ அந்த பாட்டு பாடினாலே நம்ம செல்வ செழிப்பு வரும். அப்போ அப்போ இந்த பூஜைக்கு எது முக்கியம்? நெல்லிக்கனி முக்கியம். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு இதை எப்போ பண்ணலாம்? அதாவது மகாலட்சுமிக்கு உள்ள கிழமை எது? வெள்ளிக்கிழமை. அப்போ வெள்ளிக்கிழமை எட்டு வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக காலையில் ஆறு டு ஏழு, இல்லைன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எப்படினாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த பூஜை பண்ணலாம். சரி, எனக்கு எட்டு வாரம் எனக்கு தொடர்ச்சியாக பண்ண முடியல அப்படின்னு இருக்கனால தான் மகாலட்சுமி அம்மனுக்கு உகந்த மாதம் என்ன மாதம்? ஆடி மாதம். அப்போ இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நாளை கழிச்சு வெள்ளிக்கிழமை வருது இல்லையா? இந்த வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு செல்வ செழிப்பு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ ஒரு இருபத்தொன்று நெல்லிக்கனி எடுத்துக்கணும். ஓகே, ஏன் இருபத்தொன்று எடுத்துக்கிறோம்? அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தில் ஒரு இருபத்தொன்று பேரா இருக்கும்.
அதான் நாலு நாலு லைன் இருக்கும். ஒவ்வொரு லைனாக நம்ம படிக்க படிக்க அந்த இருபத்தொன்று நெல்லிக்கனி தேவைப்படும். ஓகேங்களா? அது ஒவ்வொரு பேர பேரவாக தான் இருக்கும். ஓகே, அந்த மாதிரி நம்ம படிக்கணும். அதுக்கு நீங்கள் இருபத்தொன்று நெல்லிக்கனி எடுத்து நல்லா கழுவி அது நல்லா தொடச்சிடணும். தொடச்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து அந்த வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பஞ்சு தெரியாது, ஆனால் தாமிரத்தண்டு தெரியாது. எடுத்து நெய்யில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு இந்த நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து காம்பு இருக்கும்ல, அந்த காம்பை எடுத்துட்டு அதில் ஒரு ஹோல் போடுங்க. ஹோல் போட்டு அதில் நம்ம திரி வைக்கிற மாதிரி அதை மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு தட்டில் அந்த இருபத்தொன்று நெல்லிக்காய் வைங்க. வச்சுக்கிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, பூ வச்சுக்கோங்க. பூ வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த கனகதாரா சோஸ்திரத்தை நீங்கள் படிக்கணும். அது படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? எப்போவுமே நம்ம வீட்டில் படிக்கிறது ரொம்ப நல்லது. அது நீங்கள் இந்த ப பண்ணாலே உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள பலனும் உண்டு. அப்போ இதை நீங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு நாலு நாலு லைன் நீங்கள் படிக்க படிக்க அது ஒரு நெல்லிக்காயில் உள்ள திரியில் நீங்கள் தீபம் ஏற்றணும். அப்படி நீங்கள் இருபத்தொன்று பேராவும் நீங்கள் படிக்கும்போது இருபத்தொன்னுத்துலேயும் இதை ஏற்றிக்கணும். சரியா? அப்போ ஏற்றின பிறகு என்ன செய்யணும், கற்பூர ஆரத்தி கொடுக்கணும். ஆரத்தி கொடுத்து நீங்கள் வழிபட்டுக்கணும். வழிபட்ட பிறகு இந்த நெல்லிக்கனியை நீங்கள் வீட்டுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். சப்போஸ் மேடம் எங்கள் நாட்டில் நெல்லிக்காய் இல்லை, இப்போ வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அங்கே நெல்லிக்காய் கிடைக்காது அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணும், மாவிளக்கு இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசியில் பிடிப்பாங்கல்ல, வெல்லமும் பச்சரிசியும் சேர்ந்து அந்த மாவிளக்கை நீங்கள் வீட்டில் செய்துருக்காங்க. அதை செய்து அது இருபத்தொன்னு செய்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதில் இந்த திரி போட்டு நீங்கள் ஏற்றிக்கலாம். நெய் ஊற்றி இதை ஏற்றிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பலன் பெறும். அப்புறம் நீங்கள் முடிஞ்ச பிறகு இந்த மாவிளக்கை வந்து பசு மாட்டுக்கு கொடுத்துடணும். ஓகேங்களா? நீங்கள் இப்படி செய்யும்போது உங்களுக்கு அதிசக்தியான மகாலட்சுமியோட பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், வீட்டில் என்றைக்குமே பண பற்றாக்குறை வரவே வராது. ஓகேங்களா? Thank you.
And இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.